உங்களது ஆத்ம சக்தியை, உங்க ஆன்ம உயிர் ஒளிய தூண்டி விட தூண்டி விட கடுகளவு அணு அளவு இருக்கக்கூடிய அந்த ஆன்ம ஒளி மேலும் மேலும் பிரகாசிக்கும். அது மேலும் மேலும் வளர்ந்தாதான் இங்க இருந்து இவ்வளவு இடத்துக்கு வரணும். அண்ணாக்குல இருந்து உச்சி வரைக்கும் அந்த ஒளியினுடைய ஜுவாலை வரணும். அந்த அளவுக்கு நீங்க தூண்டணும். அதுதான் தவம். அது ஒரே நாள்ல வருமா? கொஞ்சம் கொஞ்சமா தூண்டி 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 அது பெருசாகிட்டே இருக்கும். அது வந்து இதை இந்த இந்த பயிற்சியெல்லாம் செய்து இந்த இடம்லாம் கிளீன் ஆகி அப்புறம் அதே மாதிரி உச்சியிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி நரம்புலையும் அந்த ஒளி ஊடுருவி எல்லா இடத்தையும் தூய்மையாக்கி அப்புறம் ஒளியே நிரம்பும். இதே பிசிக்கல் ஃபார்ம், இரத்தம் எலும்பு சதை மத்தியாலன இதே உடல் ஒளி நிரம்பி நிரம்பி ஒளி உடலாக மாறும். ஊன உடலே ஒளி உடலாக ஓங்க பெற்றேன்னு வள்ளல் பெருமான் அதை தான் சொன்னார். நம்மகிட்ட இருக்கக்கூடிய ஆத்ம சக்தியை ஒளியை இப்படி தூண்டி தூண்டி தவம் மூலமாக பெருக்கி ஒளியை வியாபிக்க செய்கிறோம். இதுதான் தவம். சரிங்களா? அப்போ தூண்டுறது எப்படி?